ઓકે ના ઓકે ના હાલો કરી તાંગયા ના રે સર அந்தங்க முன்ன கை வை வாங்க வாங்க நம்ம தான் போய்க்க பாரு அது எல்லாருக்கும் சரி சார் 108 யாரு யாரு அக்கவுண்ட் வரணும் சரி சரி இமா இதெல்லாம் மஸ்தியா சொல்லு குடு போடு குடு நம்ம ஆணி நம்மள இருந்துடா மைக்க மூட்டு நவந்த <laughs> நேற்றைய தினம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எழுச்சி பயணம் மேற்கொள்ளப்பட்டு அந்த எழுச்சி பயண பொதுக்கூட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இந்த ஆட்சிக்கு அருகில் நடைபெற்றது அப்பொழுது கழக நிர்வாகிகள் தொண்டங்கள் பொதுமக்கள் இந்த கூட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு வந்திருந்த கூட்ட நிகழ்ச்சியில் பங்கு பெற்றார்கள் இதிலே திரு அர்ஜுன் என்பவர் சாலையிலே நின்று கொண்டு கூட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்பாக அவர் நின்று கொண்டிருந்தார் இந்த நிகழ்ச்சியில் பங்குவதற்காக வந்திருந்தார் அவர் திடீரென்று மயக்கமுற்று சாலையில் சாலையிலே விழுந்தவுடன் உடனடியாக அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கு தகவல் கொடுக்கப்பட்டு அதன் மூலமாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்படுகின்ற சூழ்நிலையில் அவர் வருகின்ற வழியிலே இறந்து விட்டதாக மருத்துவர் தெரிவித்துக்கின்றார்கள் இது மிக துயரமான சம்பவம் இவர் ஏற்கனவே பல ஆண்டுகளாக அஇஅதிமுக உறுப்பினராக இருந்து வருகின்றார் திரு அர்ஜுன் அவர்கள் அவருடைய சொந்த ஒரு கொண்டயம்பலையும் அவர் அந்த தூக்கநாக்கி மலையின் ஒன்றியத்தைச் சேர்ந்தவர் அவருடைய இறப்பு மையிலே எங்களுக்கு மிகுந்த வேதனையும் வருத்தத்தையும் அளிக்கின்றது அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு ஆறுதல் கூறுகின்றோம் அவர் தாயார் சந்தித்து அவருக்கு ஆறுதல் வழங்கியிருக்கின்றோம் இறந்த திரு அர்ஜுனனோட உடலுக்கு மரியாதை செலுத்த விதமாக நாங்கள் மணல் அஞ்சலி அஞ்சலி செலுத்தியிருக்கின்றோம் அதிமுக சார்பாக என்னோடு மாவட்ட செயல் முன்னாள் அமைச்சர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கழகத்துடைய முக்கிய பிரபர்களும் அஞ்சலி செலுத்தி கொண்டதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டோம் அவருடைய கட்சிப்பணி அவர் உயிரோடு இருக்கின்ற பொழுது ஆர்வமாக கட்சி மண்ணில் ஈடுபட்டவர் அர்ஜுன் அவர்கள் அவருடைய இழப்பு எங்களுக்கு மிகுந்த வேதனையும் வருத்தத்தையும் அளிக்கின்றது அவரை இழந்து வாடும் ஒரு குடும்பத்தாருக்கும் ஒரு தாயாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்து விளையிட்டேன் அவருக்கு தாயாருக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக பத்து லட்ச ரூபாய் இப்பொழுது வழங்கியிருக்கின்றோம் டிராப் வழியாக தலைமை கழகத்தின் சார்பாக பத்து லட்ச ரூபாய் வழங்க இருக்கின்றோம் ஆக மொத்தம் இருபது லட்ச ரூபாய் அவர குடும்பத்திற்கு நிதியுதவியாக அண்ணா திமுக சார்பாக வழங்கப்பட்டது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்